இருந்த பேர்களை எதிர்த்த பேர்களை அவனிலே வந்த தேவர்கள் யாவரும் கண்டு மயங்கிடு, மன்னவரும் மத்தவரும் கதி இறங்கிடு, அண்டலம் பிண்டலம் மண்டலம் என் புகழ் பாடிடு.
ஐ ஐ ஐ
ஐ தொய் அயகிரி வெள்ளகர கம்பளிலே விளக்கேற்றி
ஐ ஐ நீங்க சாவ போறாங்க.
யாரா
அவமரணா பார்க்க போறேனா
போறாங்க.
ஐ தொய் நாயகிரி வெள்ளகர கம்பளிலே விளக்கேற்றி.
யாரா கூட போறா? யாரு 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 யாரா யாரா சாவ போறா?
இந்த இவன் இவன் குத்து போடுவாங்க.
யாரா புற போறா? ஏய், வந்ததும் வராதமா சாவ போறான், பூர போறான். யார அவன அவன் மூட்டானே அவன் தான்.
அது ஆணு.
சரி போயிட்டு விடு.
ஏ ஏ
வாடா நல்லவனே, வணக்கத்தை அது விடுமாக தந்தவனே, வர வேண்டிய காலத்தை விடுத்து அவைக்கு ஏன் காலை தாமதம்?
ஏ நாளைக்கு ஆடி பொறுக்க போகுது.
நாளைக்கு ஆடி பிறக்க போகுது.
ஆடி இன்னைக்கு ஒரு பொண்ணை பார்த்து தாலி கட்டுறாங்க. எனக்கு
பாவி, நாளைக்கு ஆடி மாசம் பிறக்க போகிறது. ஆனால் ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்ய போறாங்க, கல்யாணம் பண்றாங்க.
கல்யாணம் பண்றாங்க. தாலி கட்டி சண்டை
தாலி கட்டி அதான் கண்டேன்.
மறு வச்சு வீட்டுக்கு பொண்டாட்டி இட்டு போயிட்டாங்க.
ஏய், உண்மையான வார்த்தை. ஏனென்றால் ஆடி மாசம் திருமணம் செய்யக்கூடாது, செய்தால் பலன் இல்லை அப்படின்றதுக்காக தாய் வீட்டுக்கு அழைச்சி சென்றுவாங்க பெண்ணை. அப்படி அழைச்சி சொல்லிட்டாங்கன்னா ஆச்சு
ஒரு மாசம் உள்ள கட்சின்னு கிடக்குறேன்.
ஒரு மாசம். ஏன்னா புது மாப்பிள்ளையாச்சே, தாலி கட்டினேன் மனைவி விட்டு போயிட்டாங்க.
உனக்கு ஒரு மாசம் ஆவல். என்ன செய்த?
எப்போ ஆடி போக போகுது போக போகுது போக போகுதுன்னு பார்த்தேன்.
ஆடி போகாது, ஆடி மாசம் முடிய போகுதுன்னு பார்த்துக்கிறேன்.
நாலு ஆடி போக போகுது.
போது போது
என் மச்சான் நான் போறேன்.
மச்சான் போன இருக்குடா.
மச்சான் மச்சான்
யாரு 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 மச்சான்?
நான் மாமியார் வீட்டுக்கு போறேன், வாங்கி போனு கேட்டேன்.
அடடே, புது மாப்பிள்ளை மாமியார் வீட்டுக்கு முன்ன பின்ன போய் பழக்கம் இல்லை, அதனால கேக்குறேன். அவன் என்ன சொன்னான்?
ரெண்டு கையிலையும் ரெண்டு பைய பலமா புடிச்சுன்னு
ரெண்டு கையிலையும் ரெண்டு பைய டேய், புது மாப்பிள்ளையாச்சே, மாமியார் வீட்டுக்கு போங்க, அக்கம் பக்கம் இருப்பாங்க, பாக்குறவங்க பெருமையா நினைக்கணும். ஆகினால் ரெண்டு கையில ரெண்டு பழமா பிடிச்சிட்டு போ.
அது என்ன தெரியுமா?
ஏன்னா
பலமா புடிச்சு போனாலும் புடிச்சு போ, ஈ வைக்காத பொருளா புடிச்சு போ.
பலமா பிடிச்சிட்டு போ. ஏண்டா உலகத்துல எல்லா பொருளுக்கும் ஈ முக்கியம், ஈ முக்கியாத பொருள் பிடிச்சிட்டு போலாம் சொல்லிட்டான். நீ என்ன செய்த?
பஜார் பஜாரா போறேன், மார்க்கெட்டு மார்க்கெட்டா போறேன், எல்லா பொருளும் ஈ வைக்குது.
பஜார் பஜாரா போற, மார்க்கெட்டு மார்க்கெட்டா போற. ஏண்டா ஈ வைக்காத உணவு இந்த உலகத்திலேயே கிடையாது.
ஏன் இல்ல?
ஆனா நீ பார்த்திருக்க. என்ன
லாஸ்ட் மார்க்கெட்டுக்கு போனேன், மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா அடக்கி வச்சுக்கிறான்.
கடைசி மார்க்கெட்டுக்கு போன என்ன சொல்றா?
ஒரே ஈய கூட காணாங்க
ஒரு ஈ எறும்பு எதுவுமே காணும்.
இல்ல.
அப்பேற்பட்ட பொருள் என்ன பொருள்?
பொறி மூட்டை, இதுல 10 படி பொறி, இதுல 10 படி பொறி, ஈர பலமா புடிச்சு போனேன்.
10 படி பொறி, 10 படி பொறி பலமா வாங்கிட்டேன்.
எங்க மாமியார்ல நடுப்புற
எது நடு வீட்டுல?
நடுவிட்ட ஆஹா, நம்ம மருமகன் வந்தாரு, இவருக்கு மறு செய்து போனோமே.
ஒரு மாமியாருக்கு ஆசை, புது மருமகன் வந்துட்டாரு, அவருக்கு விருந்து வைக்க வேண்டும், உணவு வைக்க வேண்டும் ஒரு ஆசை செய்தாங்க. என்ன செய்தாங்க?
வேர்கல்லைய வறுத்து உரல்ல கொட்டினான்,
வேறு கல்வியை அறுத்து அதை உரல கொட்டுறாங்க.
உரல்ல கொட்டினான்.
கொட்டி
எல்லாம் வறுத்து உரல்ல கொட்டினான், உரல்ல கொட்டினான்.
அதையும் உரல கொட்டினாங்க.
கெவுரு அடியை சுட்டு உரல்ல போட்டான்,
கேவுதாரிய சுட்டாடா உரல போட்டாங்க.
உரல்ல போட்டான்.
போட்டாங்க.
2 கிலோ வெள்ளத்தை தட்டி உரல்ல போட்டான்.
2 கிலோ வெல்லம் அதையும் உரல போட்டாங்க.
எங்க மாமனார் உலக்கு எட்டு இட்டிக்கிறான்.
எங்கடா
உரல்ல இவ இட்டிக இட்டிக
உழைக்க இடிக்க இடிக்க இடிக்க.
வாசனை கம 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 கமன்னு தூக்குது.
அந்த காலத்து பெரியவர்களா இருக்காங்க, இன்னும் 80 வயசு 100 வயசுல இருக்காங்கன்னா அந்த மாதிரி உணவு சாப்பிட்டதால தான் இருக்காங்க தெம்பா.
வாழை இலைய வச்சாங்க.
பிரிச்சு வச்சாங்க வாழைய
அந்த தாலி அத்தை போய் அப்போ சொன்னான், மாமியார் வீட்டுக்கு முத முத போறேன், கொஞ்சூண்டா சாப்பிடு,
என்னண்ணா முதல் வழியாக போற. ஏன்னா பாக்குறவங்க என்னடா இவ்வளவு தின்னு கேக்குறாங்க, ரொம்ப சாப்பிட்டா கேவலமா இருப்பாங்க.
ரொம்ப சாப்பிட்டா உன்ன மாதிரி பெரிய நீ
யார மாதிரி யாரு ஒன்ன சொன்னா அவன் யார கை இங்க வருது?
என்ன சொன்ன? வாழை இலைய போட்டாங்க.
வாயில
இவ்வளவுதான் வச்சாங்க.
இவ்வளவு சாப்பாடு வச்சாங்க.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன்.
சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் கொடுப்பாங்களான்னு
அவ்வளவு ஒரு ஏக்கம் அது மேல.
நான் கேவலமா. அவங்க ரெண்டாவது மாப்பிள்ளை ஓணுமான்னு கேட்டாங்க.
ஒரு மணி கேட்கிறாங்க.
வானா அத்தைன்னு எத்தும் போ,
ஏன்னா ஒரு கௌரவம் இருக்குல்ல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா எடுத்துட்டு போயிட்டாங்க.
எத்துன்னு போயிட்டாங்க. என் பொண்டாட்டி கூப்பிட்டேன், அஜய் உங்க அம்மா எங்கடி சிமிலி வச்சாங்கன்னு கேட்டேன்.
ஒரு மனைவி கூப்பிடுற, அம்மா எங்க இந்த பலகாரத்தை இடிச்சு அவங்க கேக்குற.
அந்த உரலாண்டா, அந்த உரலாண்ட பாய போடு,
அவருக்கு உரலு, அந்த உரலாண்டையே பாயப்படுத்த விட்டு.
நீ போய் உங்க ஒப்பன் மேல உங்க ஒப்பன் கிட்ட ஒப்பனா கூட பத்துக்கோ.
அப்பா அம்மா கூட படுத்துக்க
ஒரு மணி எல்லாம் தூங்குறாங்க.
ஒரு மணி ஆகி போச்சு. இரவு எல்லாம் தூங்குறாங்க.
மெதுவா பாயை நீக்கினேன்.
பாய இருக்கிற
அந்த சிமிலியே இவ்வளவு ருசிக்குதுன்னா
அந்த சிமிலியே இவ்வளவு ருசிக்குது பலகாரம்.
அந்த இடிச்ச உரல் எவ்வளவு ருசியா இருக்கும்.
ஆனா பாவி உரல பார்த்துட்டு வார்த்தைக்கு என்ன செய்யற?
மெதுவா உரல நாக்க விட்டேன்.
உரல் இல்ல
நக்கோ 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 நாக்கே திகட்டி போச்சு.
தேக்கிட்டு போச்சு.
நக்க நக்க நக்கா தலை இசையிலான பாக்குறேன், தலை உரல்ல மாட்டேங்குது.
பாவி, எதுக்கும் ஒரு அளவு இருக்கு, ருசியோடு இருக்கு. அவன் உரல் உள்ள தலையை முட்டிய போகிறதுக்கு யோசிக்கணும்.
தலை வரல, நாலு கால வாசல்ல நிக்கிறேன்.
வரல தலை ஏனுக்கு அந்த தலை மாட்டிக்கிச்சே, நாலு தலை மாச்சு நிக்கிற அப்படியே.
அந்த நேரம் என் மாமியார் விட்டு ஒரு சப்ப எருமாடு பலிக்கு இது எனக்கு தெரியாது.
மாடு சப்ப மாடு அதுங்க.
கணுக்குட்டி அறுத்துக்குன்னு என்துல வந்து முட்டு,
ஏன்னா விடிகாலம் விடிஞ்சு போச்சுன்னா எப்போதும் கண்ணு குட்டி மாடு இடம் பால் குடிப்பது வழக்கம். அது அர்த்தம் மாடு நிக்குது, நீ நான் நாலு கால பாய்ச்சல் நிக்கிறிய.
அது முட்டை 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 பாலுக்காரன் பெல்லு டம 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 டமான்னு அடிக்கிறான்.
முட்டை முட்டை போயிட்டு விடிஞ்சு போச்சு, போயிட்டு விடிஞ்சு போச்சு. பால்காரன் பெல் அடிக்கிறான்.
என் மாமியார் சொம்புல தண்ணி எடுத்துக்கின்னு கண் தெரியாது அவளுக்கு.
ஏண்டா தண்ணி எடுத்து எங்க வராங்க?
கொட்டா உள்ள வந்தா கண்ணுக்குட்டியை காணும்.
கண்டுக்குட்டியை காணோம்.
தடுகினே வந்து மாட்டாண்ட வந்தான்.
மாட்டாங்க வந்தாங்க.
நான் தான் மாடு மாதிரி நிக்கிறேன், நான் தான் எருமாடுன்ட்டு என் காம்புல தண்ணியை வாரி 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 அடிக்கிறான்.
நீ தான் நாலு கால பாய்ச்சல் நிக்கிறிய, நீ தான் எருமாடு நினைச்சின. அவங்க பால் கேக்குறாங்க, மாத்துங்க நாடகமா.
வாரி அடிச்சு சொரப்பு உரத்துக்கு தடை வர்றான்,
ஏண்டா ஏய் மாடுடைய காம்பு தடவுறாங்க தடவுறாங்க.
தடை வர்றான். இன்னும் மாட்டுக்கு 4 காம்பு இருக்குமே, ஒரே காம்புல பாலை விடுறா இருக்குது.
ஏன் தான் அரசவைக்கு வருவதற்கு கால தாமதம் கேட்டா வீணான கட்டு கதையே கொட்டி கொண்டிருக்கே.
இதுவா அண்ணன் வரப்பட்டு அண்ணன்.
என் அலுவலர் எதிர்பார்க்கணும்.